அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் திமுக மட்டுமே முட்டு கொடுப்பார் இல்லையா ஜீவசாப்தான் அப்படிங்கிற ஒரு எச்ச சகாப்தான். அவர் நேற்றுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, பரதா போட்ட அர்ஜுன் சம்பத் அப்படின்னு சொல்லி. நம்ம அக்கா தாரிகா சல்மான் வந்து ஒரு பேச்சு வந்து பேசியிருப்பாங்க. ஈவேரா அவர் வந்து ஈர வெங்காயம், நீ தான் வந்து எங்களை படிக்க வச்சியா, நீ தான் வந்து பெண் உரிமை பேசினியா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு பேசியிருப்பாங்க. அது செம வைரலு. கர்ப்பப்பை அறுத்தெறிய சொல்லி ஈவேரா சொன்னாரே, அப்புறம் ஏன்டா வந்து உங்கள் திமுகவில் இருக்கவங்க எல்லாம் வந்து கர்ப்பப்பை அறுத்தெரியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சாங்கல்ல. அதனால பல பேர் கதறானுங்க. திராவிட கூட்டம்லாம் கதர் கதர்னு கதையிட்டு இருக்குது. அதில் ஒரு ஆளாக ஜீவசாப்தன் இருக்கனால அவங்க அம்மா வந்து திராவிட கட்சியில் வந்து இருந்து தானே இவரெல்லாம் வளர்த்தது, இவங்கெல்லாம் யார் பின்னாடி ஜீவசாப் பின்னாடி என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். அப்போ அந்த திராவிட பின்னணி கொண்ட இவரால் வந்து பொறுக்க முடியலை. இந்த அக்கா பற்றி குறிப்பிடும் போது இந்த அக்கா பர்தா போட்டு ஆர்த்தடாக்ஸ் முஸ்லீமு ஆர்த்தடாக்ஸ் முஸ்லீமு ஆர்த்தடாக்ஸ் முஸ்லீமை வச்சு சீமான் வந்து ஆர்எஸ்எஸ்ண்டா வந்து செயல்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முழுக்க முழுக்க வீடியோவில் கதறு கதன்னு கதறாரு. இந்த வீடியோ வந்து பதினாலு நிமிஷம் நான் பார்த்துருக்கக்குள்ள எங்கள் அம்மா வந்து பார்த்தாங்க. எங்கள் அம்மா பார்த்துட்டு ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க, இவன் நல்லா கதறான், ஜீவசாப் தான் நல்லா கதறான், இதனால் வரையும் இஸ்லாமியர் அப்படின்னா அவங்க சிறுபான்மை அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீல்ட்லேயே வந்து வச்சுருந்தாங்க இந்த திராவிட கூட்டம். அவங்களுக்கு இந்த மண்ணுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வச்சுருந்தாங்க. சீமான் போன்றவர் வந்து தான் இவங்க வந்து இஸ்லாமியர் அப்படின்னா சிறுபான்மை இல்லை, இவங்க வந்து பெரும்பான்மை, அவங்க ஏற்றுக்கிட்ட மார்க்கம் தான் இஸ்லாமிய ஒழிஞ்சு அவங்க எங்கேருந்து வந்தவங்க இல்லை, இங்கே இருந்தவங்க தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான், அவங்க தான் மதம் மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கூட அந்த புரிதல் வந்துருச்சு. இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு எப்படி வருதுன்னா சீமான பேச்சு தான். அப்போது நம்ம தாரிகாக்கா கூட வந்து டேரெக்டாக சொல்லியிருப்பாங்க, அவங்க தாரிகா சல்மானுடைய முன்னோராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து வார்பட்டி சின்னையா தேவருடைய பேத்தி தான் அக்கா தாரிகா சல்மான், மதம் மாறி இருக்காங்க. அப்போ இந்த புரிதல் வந்து அண்ணன் சீமான் கொண்டு வந்துட்டார்ல, இப்போ அக்கா வந்து ஓப்பனாக சொல்கிறாங்களா நான் ராவுத்தர் தான் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி வந்து அவங்க சிறுபான்மை இல்லை தமிழர்கள் தான் அப்படின்னு வர்றது இந்த கும்பல் திராவிட கும்பலுக்கு அழிவு காலம். இஸ்லாமியர்கள் ஓட்டை வச்சு தானே இவங்க வந்து சிறுபான்மைன்னு சொல்லி தானே ஓட்டை வாங்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த ஜீவசாப்தன் இப்படி கதறான் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்கிறாங்க. சரி, இந்த வீடியோவில் இந்த ஜீவசாப்தன் எப்படி எப்படி கதறாரு அப்படிங்கிறத இந்த காணொலி நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்குலாம் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் கேள்வி, இந்த ஜீவசாப்தன் நீ ஆண்மையுள்ள ஒருத்தனாக இருந்தா, ஒரு ஆண்மையுள்ள உனக்கு வந்து ஆண்மைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அண்ணன் அபுபக்கர் அவர்கள் வந்து எவ்வளோ கேள்வி கேட்டாங்க, கேள்வியால் வந்து தொலைச்சாங்க. அவருக்கு வந்து பதில் வீடியோ போட்டிருக்க வேண்டியதானே. அதுக்கு பதில் வீடியோ போட துப்பு கட்ட போய் துப்பு கட்ட இந்த ஜீவசாப்தன், இந்த எச்ச சகாப்தன், ஆண்மை இல்லாத சகாப்தன், ஒரு பெண்ணு முஸ்லீம் பெண்ணு அது வந்து புர்கா போட்டிருக்குது, ஆர்த்தடாக்ஸாக இருக்குன்னு சொல்லி பேச வந்துருச்சு இந்த தற்குறி. அதில் வந்து சொல்லுது இஸ்லாமியர் இருந்ததுக்கு சுதந்திரமாக, அதை வந்து அப்படியே நான் எழுதி வச்சிருக்கேன், சொல்கிறேன் பாருங்கள். இதை வந்து யாராவது இஸ்லாமியர் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதை ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பாருங்கள். மத நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லி ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது காரணம் ஈவேரா தான். அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து ஃப்ரீடமாக எதையும் பேசலாம், அரசியல் பண்ணலாம் அப்படின்னு இந்த நிலைமை உருவாக்குனதை ஈவேரா அப்படின்னு சொல்லி இந்த ஜீவசாப்தன் சொல்கிறாரு. இஸ்லாமியர்கள் வந்து ஈவேராவுக்கு முன்னாடி பேசாமல் இருந்தாங்களா? காயிதே மில்லத் அவர்கள் எப்போ இருந்து அரசியல் பண்ணுறாரு, சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து அரசியல் பண்ணுறாரு. அவர் வழியில் வர்றவங்க தான் இஸ்லாமியர்கள். அப்புறம் முக்கிர முத்துராமலிங்க தேவர், ஐயா காமராஜர் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் நீண்ட நெடிய காலமாக இஸ்லாமியர்களுக்கு ஒரு அரசியல் வரலாறு இருக்குது. சுதந்திரத்துக்காக அவங்க போராடி இருக்கிறாங்க.
எல்லா தமிழ்நாட்டுடைய எல்லா சிக்கலுக்கும் வந்து அவங்க நின்றுருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை ஈவேரா தான் ஃப்ரீடம் வாங்கி கொடுத்தார். ஒரு சமுதாயத்துக்கு, முஸ்லீம் சமுதாயத்துக்கு ஃப்ரீடம் வாங்கி கொடுத்தது இந்த ஈவேரான்னு சொல்லி இந்த ஜீவசாப்தன் எச்எஸ் சகாப்தன் சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, வடநாட்டில் வந்து ஒரு வங்கி மேலாளர் இருக்க, வங்கி மேலாளர் ஒரு மேனேஜராக ஒரு முஸ்லீம் கூட இருக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் வங்கி மேலாளராக மேலாளராக ஒரு முஸ்லீம் இருக்காங்கன்னா அது காரணம் ஈவேரா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என் வெக்கங்கெட்ட ஆள். நான் என்ன கேட்குறேன், இப்போ எங்கள் ஊர் பக்கத்தில் நிறையா முஸ்லீம் இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் முன்னேறினது எப்படி? எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பேங்க் மேனேஜர்லையும் எத்தனை வந்து இருக்கிறாங்க முஸ்லீம்கள்? கிடையாது. தமிழ்நாட்டில் இன்றளவும் முஸ்லீம்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை. முஸ்லீம்களுக்கு பேரளவு தான் இடஒதுக்கீடு இருக்குன்னு சொல்லி நம்ம ரஹீம்ன போன்ற எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ இவங்க அதை எப்படி போய் சொல்கிறாங்க பாருங்கள். இஸ்லாமியர் முன்னேறதுக்கு காரணம் என்னைய கேட்டால், பக்கத்தில் வீட்டுக்காரங்க கேட்டால், நாங்களாம் வெளிநாட்டுக்கு போனோம், அதில் மெயினாக துபாய் கத்தாரெல்லாம் போய் அங்கே வந்து அடிமையாக வேலை பார்த்து கல் உடச்சி மண் உடச்சி ஹோட்டலில் வேலை பார்த்து தான் இங்கே நாங்கள் ஓரளவுக்கு செழிப்பாக வாழ்கிறோமே ஒழிஞ்சு, இந்த இவன் சொல்கிறான் பாருங்கள், இந்த ஜீவசாப்தம் வித்தியாசாபத்தம், இதில் ஏதாவது உண்மை இருக்கா? வங்கி மேலாளர் ஆனது காரணம், நீங்கள் ஃப்ரீடமாக இருக்கிறது காரணம், அது காரணமே வந்து ஈவேரா தான் அப்படின்னு சொல்லி உலக உருட்டை வந்து உருட்டி வச்சிருக்காப்புல. இதில் என்னென்னா, ஆர்எஸ்எஸோட யுத்தியை தான் வந்து சீமான் செயல்படுத்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு. அதாவது முதல்ல பெரியார் தமிழன துரோகி அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா, அது எடுபடலையாமா. பெரியார் கன்னடர் தமிழை பழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஐயா பெங்களூருக்கு போனால் அண்ணன் சீமான்லாம் சொல்லி பார்த்தாங்களாமா, அதுவும் முடியலையா. அது வந்து முதல் உத்தியா. ரெண்டாவது உத்தி வந்து அக்கா கார்த்திகா வச்சு பறையர் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை வச்சு இவர் பறையர்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி கட்டமைச்சு பார்த்தாங்களா, அது முடியல. இப்போ இஸ்லாமிய பெண்களை வச்சு சீமான் எதுக்கு வைக்கிறாரு, அதாவது ஈவேராவால் யார் பலன் அடைஞ்சாங்களோ அவங்கள வச்சே எதுக்கு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த ஜீவசாப்தன் அப்படிங்கிற ஒரு எச்எஸ் சாப்தன் வந்து இஷ்டத்துக்கு பேசியிருக்கிறார். அதில் சொல்கிறாரு, இஸ்லாமியர்கள் வந்து எப்பயுமே திராவிடத்து கூட இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஈவேரா சொல்லியிருக்காரு, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போது இந்த இஸ்லாமியரை மாறிட்டா சாதி ஒழிஞ்சிரும். ஈவேரா கண்ட இதே வந்து சாதி ஒழிக்கணும் தான். அப்போ சாதி ஒழிப்புக்கு உண்டான மார்க்கம் வந்து இஸ்லாம்னு சொல்லி ஈவேரா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி லூஸ்தனமாக பேசிட்டு உட்காந்துருக்காரு. இதுக்கு தான் அபூபக்கர் அண்ணன் பதில் கொடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல சொன்னது இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஈவேரா என்ன பேசியிருக்காருன்னா, இஸ்லாமியர் நீங்கள் பாகிஸ்தானுக்கு போங்க, பங்களாதேஷுக்கு போங்க, ஆப்கானிஸ்தானுக்கு போங்க, நீ உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சொந்தம்னு கேட்டார். அபூபக்கர் கேட்டார், உனக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சொந்தம், நீங்கள் வந்து ஆந்திராவுக்கோ கர்நாடகத்துக்கோ போங்க அப்படின்னு சொல்லி. அப்போது எப்போ ஈவேரா இஸ்லாமிய மார்க்கம் சொன்னார் சொன்னாருன்னு அதை வச்சு உருட்டிட்டு இருக்கீங்களே. அப்புறம் இஸ்லாமியர்களை பற்றி என்னென்ன கொச்சையாக பேசியிருக்காரு. இஸ்லாமிய பெண் இப்போ பெண் விடுதலை அப்படின்னு சொல்லி பார்த்தா அதான் நம்ம அக்கா தாரிகா சொல்மான் சொல்கிறாங்க, பெண் உரிமையை பேசின நீயா, பெண் உரிமை பெற்று கொடுத்த நீயானா கிடையாது. நான் இஸ்லாமிய பெண்கள் வேலையே போகிறதில்ல, புர்கா போட்டுக்கிறாங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க, அவங்க பெண்கள் மட்டும் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய பெண்கள் குறித்து தகராறாக ஆபாசமாக கொச்சையாக பேசினவர் தான் இந்த ஈவேரா. அப்போ எல்லாத்துக்குமே அபூபக்கர் அண்ணன் கேட்ட கேள்விக்கு பதில் கொடுக்காம அக்கா ரெண்டு வார்த்தை சொல்லிட்டாங்களே ஈவேரா, அது ஒரு ஈர வெங்காயம், அந்த ஈர வெங்காயம் பெண் விடுதலைன்னு பேச்சு, தன் மனைவிக்கே பெண் விடுதலை கொடுக்கல, அதுதான் இப்போ பிரச்சனை அவங்களுக்கு.
அதில் தான் வந்து கதறாங்க. சொல்கிறாரு இவர் ஜீவசாப்தான், அக்கா வந்து பெண் அர்ஜுன் சம்பத்தா அப்படிங்கிறாங்க. யாராவது திமுகவையோ இந்த ஈவேராவையோ வந்து விமர்சனம் பண்ணால் உடனே சொல்லுவாங்க இல்லையா, ஆர்எஸ்எஸ் கைகூலி, சீமான விமர்சனம் பண்ணால் சீமான ஆர்எஸ்எஸ் கைகூலி. அதே மாதிரி இந்த அக்கா வந்து ஈவேரா போட்டு போகிறோம்னா இந்த அக்கா அர்ஜுன் சம்பத்துன்னு சொல்கிறாரு. நீ ஃபஸ்ட்டு யார் யா, நீ யார் ஜீவச, நீ ஒரு திமுக கைக்கூலி, உங்கள் அம்மா யார், உன் வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். அடுத்து வந்து இந்த முக்கியமான பாயிண்ட்டை வந்து அக்காட்ட கேட்குறாராம். அக்கா கேட்டிருந்தாங்களா கர்ப்பப்பை அறுத்தெறிய சொல்கிறார் ஈவேரா அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து பதில் கொடுக்குறாரா இந்த ஜீவசாப்தான். அந்த காலத்தில் நிறையா புள்ள பத்து இருந்தாங்க, பெண்கள் என்ன புள்ள பக்கிற மிஷினா, அப்போ நீங்கள் வந்து கர்ப்பப்பையை அறுத்தெறிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு புரட்சி. அந்த புரட்சி அப்படி கேவலமாக பேசலாமா? அதை உங்களுக்கு குறிப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள்லாம் குறிப்பிட்டு இவங்கெல்லாம் ஏன் அறுத்தெறியற அப்படின்னு சொல்லி இந்த அக்கா எப்படி கேட்குறாங்க. இது வந்து ஒரு விதண்டா வாதம், இந்த வாதம் வந்து மா ஒரு ஏற்புடைய வாதமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அதாவது ஈவேரா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே சொல்லிட்டாராமா. அதுக்கப்புறம் தான் இந்திரா காந்தி சொன்னாங்களா, எம்ஜிஆர் சொன்னாங்களா, அவங்கவுங்கெல்லாம் சொல்லி இந்த க இந்த பெண்கள் வந்து மிஷின் கிடையாது அப்படின்னு சொல்லி. அதாவது நம்ம தாரிகா சல்மான் அக்கா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணை அவங்கள முன்னேற்றுறது கர்ப்பப்பை அறுத்தெறியதான் வழி சொன்னால் அது முற்போக்கு கிடையாதுப்பா. நீ வந்து கிராப் ஒட்டிக்கோ, அப்புறம் நீ வந்து ஆண்கள் மாதிரி சட்டை டவுசர் போட்டுக்கோ, ஆண்கள் வந்து மூணு ஆசை நாயில் வச்சுக்கிட்டா நீ குறைஞ்சபட்சம் ரெண்டு ஆசை நாயில் வச்சுக்கோ அப்படிங்கிறது கிடையாது. நிமிர்ந்த நென்னடை அப்படின்னு போகணும். நீ வந்து வேலைக்கு போ, படி எல்லாம் சொன்ன அதுதான் கர்ப்பப்பை அறுத்தெறி. கர்ப்பப்பை அறுத்தெறி தான் எப்பறம் அடுத்த ஜென்ரேஷன் உருவாகும், எப்படி உருவாகும்? அப்போ எல்ஜிபிடிக்கு அந்த அக்காவே சொல்கிறாங்களே நம்ம தாரிகா, அப்போ இந்த மாதிரி அப்போ ஈவேரா தான் இந்த ஓர் எண்ணச்சரிக்கை எல்ஜிபிடி இந்த உருவாக்குனாருன்னு. அப்போ அதனால தர்க்க ரீதியாக கேள்வி வச்சா உனக்கு எரியத்தானே செய்யும். கர்ப்பப்பையே அழுத்து அது ஒரு தீர்வா? பெண்கள் குழந்தை பற்றுக்க நிப்பாட்ட அப்படின்னா கருத்தடை பண்ணுங்க, கருத்தடை பண்ணுங்க, ரெண்டு குழந்தைங்க மேலே பெற்றுக்காதீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு நேர்மை இருக்குது. இவர் இஷ்டத்துக்கு கர்ப்பப்பை அறுத்தேரி, நீ ஆண்கள் மாதிரி இது பண்ணிக்கோ, கள்ளக்காதல் தப்பு இல்லை, இப்படிலாம் பேசி வச்சிருக்காரு ஈவேரா. அதை தான் அந்த அக்கா பேசுகிறாங்க. அடுத்து கேட்குறாரு, சீமான் முருகனை முப்பாட்டன்னு சொல்கிறாரே, உன் மடம் முஸ்லீமு, நீ ஒரு முஸ்லீம் முஸ்லீம் முஸ்லீம்னு அந்த அக்காவை பிரான் பண்ணுறாரு. அந்த அக்கா முஸ்லீமு தான்ப்பா, தமிழ் முஸ்லீம்ப்பா, சரியா, தமிழ் முஸ்லீம் சொல்லியா வெக்கங்கட்டாள். அப்போ உன் மதத்தில் சொல்லியிருக்கா முருகன் முப்பாட்டன், ஆனால் சீமான் சொல்கிறாரே, சீமான் முப்பாட்டன் முருகன் சொன்னால் உனக்கு பிரச்சனை இல்லையா? அல்லாஹ் சொல்லியிருக்காரா, குருவானில் சொல்லியிருக்காரா முருகன் முப்பாட்டன்னு? அதே மாதிரி வந்து இல்லை ஏதாவது ஹதீஸ் எதிரையாவது இருக்கா அப்படின்னு சொல்லி ஜீவசாப்தானே கதறு கதறுன்னு கதறாரு. ஏன் ஓ ஒரு சாதாரண வேறு மாற்று மதம் எடுத்துங்களேன், ஒரு கிறிஸ்டினோ இல்லை சைவர்களோ வைணவர்களோ இவங்க எடுத்துங்க, அவங்க மாமான்னு கூப்பிட்றாங்க இஸ்லாமியர்களை. பொதுவாகவே மாமா மச்சான் மாமான்னு தான் பெருசாக என்ன கூப்பிட்றாங்க. அப்போது ஏன் மாமான்னு எது கூப்பிட்ற? ஏன் மாமான்னு எப்படி நீ முஸ்லீம் முஸ்லீம்னு தான் கூப்பிடணும், மாமான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? முப்பாட்டன் முருகன் அவ்வளோதான். அந்த முருகனை போய் சீமானை வழங்க சொன்னாரா, இல்லை நிற்க சொல்கிறாரா, இது சொல்கிறாரா? இஸ்லாமியர்கள் நீங்கள் போய் தாரிகா சல்மானவர் நீங்கள் அஞ்சு நேரம் தொழுவக்கூடாது, முப்பாட்டன் முருகனை வணங்குன்னு சொன்னாரா? கிடையாது. நாம் தமிழர் கட்சி அனைத்து தமிழருக்குமான கட்சி, அனைத்து மார்க்கத்துக்குமான கட்சிங்கிறனால அதில் அவர் கொள்கை வச்சு அதுக்கு ஒரு உள்ளர்த்தம் கற்பிக்கிறாரு இந்த வெக்கங்கட்டால். அடுத்து சொல்கிறாரு, சீமான் ஆர்எஸ்எஸ் மேடை ஏறினது உனக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. விஜில் மேலே ஏறிட்டாரே, தாய் மதம் திருமதத்தோட அது சொல்கிறாரு. அவர் உனக்கு தப்பு இல்லை, ஆனால் உங்களுக்காக போராடுன போராடி பெண் உரிமை இஸ்லாமியர் ஃப்ரீடமாக வாழ்கிறாங்கன்னா அது காரணமே ஈவேரா தான் அப்படின்னு கதறு கதர்னு கதறி வச்சிருக்காரு. சீமானை ஒரு ஆர்எஸ்எஸ்கார் பிஜேபி செயல்படுத்துகிற வழியை வச்சுருந்தாருன்னா இஸ்லாமியர்களை தமிழர்களே அவர் சொல்லியிருக்க தேவையில்லையே. எப்படி திமுக ஒரு அரசியல் பண்ணுதோ அதே மாதிரி ஒரு அரசியல் பண்ணிக்கலாமே, ஓட்டு அரசியல் தான் பண்ணோம் அப்படின்னா அழகாக அதுக்கேற்ற மாதிரி இப்போ விஜய் பண்ணுறாருல, போய் குல்லா போட்டு உட்கார்றது, போய் சிலுவை போட்டு உட்கார்றது, கோயிலுக்குன்னா கோயிலுடைய அந்த வேலை பிடிச்சி நிற்க அந்த மாதிரி பண்ணலாமே. ஆனால் சீமான் அந்த மாதிரி அரசியல் பண்ணலையே, தமிழருக்கு ஒட்டு மொத்தமாக அரசியல் தானே பண்ணுறாரு. சீமானை ஒரே அவரை அவரை வந்து எதிராக திராவிட திமுக திராவிட இயக்கம் பேசுனா அதுக்கு என்ன ஒரே ஒன்று தான், சீமான் பாஜகவோட கைக்கூலி, பாஜக ஆர்எஸ்எஸ் நாக்பூர்னு. அதை தான் இந்த ஆளும் சொல்கிறாரு. சீமான் ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட், ஆர்எஸ்எஸ்னா நாக்பூரை வச்சு செயல்படு, நீ யாரோட அஜெண்டா செயல்படுற? திமுக அஜெண்டா தான் செயல்படுற. நீ இனிமேல் பத்திரிக்கையாளர்னு போட்டுக்காத, திமுக செம்புன்னு போட்டுக்க. ஆனால் க தாரிகா சல்மான் பேசின பேச்சு பல பேருடைய தூக்கத்தை கெடுத்துருக்குது. அதுலேயே அந்த முஸ்லீம் அந்த ஆர்த்தோடாக்ஸ் ஆர்த்தோடாக்ஸோட சொல்கிறாரு இந்த ஆள். அப்போ ஆர்த்தோடாக்ஸோட இதுக்கு மேலே இருக்க எல்லா மு இஸ்லாமிய நாம் தமிழர் கட்சியில் இருக்க இஸ்லாமிய பெண்கள்லாம் அந்த முஸ்லீம் புர்காவோடைய அண்ணன் சீமான் மேடையரை அனுபவிச்சதே ஒரு புரட்சி தான். ஏன் அப்படின்னா இந்த திமுக கும்பலில் சேர்ந்த இந்த இஸ்லாமியர் பெண்கள் எனக்கு ரெண்டு பேர் தான் தெரியும், வேறு யாரும் தெரியாது. இந்த சல்மான் அப்படின்னு சொல்லி சல்மாவா, ஆமாம், ஒரு கவிஞர். அவங்களாம் புர்கா போட மாட்டாங்க. அவங்க இந்த அவங்க ஒரு முஸ்லீம் தோட்டத்தில் இருக்க மாட்டாங்க. அவங்க பேரை மாற்றிக்கிட்டு அவங்க என்னென்னமோ போயிட்டாங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்க பேச்சாளர் இருக்காங்க, அவங்களும் அப்படித்தான். அப்போ ஒரு புர்கா போட்டு நீ என்ன மா மார்க்கத்தில் இருக்க அந்த மார்க்கத்தோட அடையாளத்தையே நீ ஏறி மேடையில் பேச அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் முன்னுரிமை கொடுத்து பேச வைக்கிறனால இந்த கும்பலுக்கு எரியத்தானே செய்யும், எரிங்கடா, எரிச்சுக்கிட்டே கிடங்கடா அப்படின்னு தான் சொல்லணும். இதை எடுத்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.